அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 5/12/2025 வெள்ளிக்கிழமை. இன்று நட்சத்திரம் பகல் 1 மணி 32 நிமிஷம் வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பிரவேசிக்கக்கூடிய அற்புதமான நாள். அதற்கு மேலாக மிருகசீரிடம் நட்சத்திரம் ஆரம்பம். இந்த நாள் நேத்திர ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் 2 கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் முழு வாழ்க்கை. சந்திராஷ்டமம் பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்கு சந்திராஷ்டமம். இந்த நாள் வழிபாடு அம்பாள் வழிபாடு ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமைனா அம்பாள் வழிபாடு தானே. காலையில் 10:30 மணிலிருந்து 12 மணிக்குள்ளாக ராகு காலம். இந்த ராகு காலத்தில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் amman ஆலயம் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, துர்க்கை amman இருந்தாலும் சரி, 5 தீபம் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்க. குங்கும அர்ச்சனை, தாளம்பு குங்குமம் எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். மெயினாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். தாளம்பு குங்குமம் வாங்கி உங்களுடைய பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள். காரிய தடை விலகும், நல்லது ரொம்ப நடக்கும். இரவு 8 to 9 சுக்கிரன் ஓரை உங்களுடைய இல்லத்தில் காமாட்சி விளக்கை ஏற்றி வச்சு ஒரு 5 முழு நெல்லி அல்லைன்னா 2 முழு நெல்லி வாங்கி வச்சு லட்சுமி மாதாவுக்கு நிவேதானம் பண்ணி பண கஷ்டம் தீரணும், மன கஷ்டம் விலகணும். ஏன்னா இந்த சுக்கிரன் ஓரையில் வழிபாடு செஞ்சோம்னா சந்தோஷமும் பண செல்வமும் நமக்கு சேரும்னு சொல்லுவாங்க. அதனால் 8 to 9 வெள்ளிக்கிழமை தவற விடாதீங்க. எப்பயுமே சுக்கிரன் ஓரையை வழிபாடு செய்யுங்க, விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த நெல்லிக்கனியை நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. நன்றி.